அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஒரு தமிழ் பா ஒரு புலவர் படிச்சிருக்கிறாரு. அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறதுனால உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கேன். பரத்தை வயல் அப்படிங்கிற கிராமத்தில் நாகமுத்தையா அப்படின்னு ஒரு புலவர் இருந்தார். அங்கே நயினார் கோயில், அதில் நாகநாத சுவாமி மேலே பேரன்பு உடையதாக இருந்திருக்காரு இந்த நாகமுத்தையா அப்படிங்கிற புலவர். அப்போது ஒரு தடவை அவர் முத்துராமலிங்க சேதுபதி அரண்மனைக்கு செலுத்த வேண்டிய பணத்தில் ஒரு 100 பொண்ணை அதை செய்யாமல் கடவுளுக்கு வழிபாடு பண்ணிட்டார். அதனால் அரசாங்கத்திலிருந்து குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் தள்ளிட்டாங்க. யாரை? நாகமுத்தையாங்கிற புலவரை சிறையில் தள்ளிட்டாங்க. கஷ்டப்பட்டார் சிறையில். அப்போ தான் அந்த தமிழ் பாவை பாடுறாரு. ஏன்னா இவர் நாகநாத சுவாமி மேலே பேரன்பு கொண்டதுனால, அந்த அன்பின் காரணத்தினால அவர்கிட்ட உரிமையாக சொல்கிறாரு. கையிலே ஒரு காசு இல்லை, கடனென்றால் 500 பொன் மேலாச்சி, நெய்யிலே கை போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சா இந்த அரண்மனையாருக்கு திருவாசகம் தெரியாது. பையிலே பணம் இருக்க நீயும் சும்மா பார்த்து இருக்க நீதி உண்டோ பரமனே எம் ஐயா. மையிலே தோய்த்த விழி உமையாள் பங்கா மருதூரா என் வரிக்கே வழி செய்ய மாட்டாயோ அப்படின்னு படிக்கிறாரு.
உடனடியாக இரவு அந்த சேதுபதி தூங்கும் பொழுது ஒரு கனவு, கடவுளே கனவுல வந்து, என்னுடைய பையனை நீ சிறையில் போட்டிருக்கியே அப்படின்னு வந்து அரட்டிட்டு போகிறாரு கடவுள். பரமனுக்கு புலவர் கேட்டவுடனே அவர் மனசு இளகி கனவுல போய், என்னுடைய மகனை நீ இப்படி சிறையில் போட்டு துன்பப்படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவருக்கு கனவு கலைஞ்சது. என்னது என்னமோ கனவு, கடவுள் வராரு, அவருக்கு ஒன்றும் புரியலை. திருப்பியும் படுத்து உறங்கினார். அந்த நேரம் அம்மை கனவுல வந்து தாலி பொட்டை அடகு வச்சு அவருக்கு அவர் கொடுக்க வேண்டிய பாக்கிக்கு எடுத்துட்டு அவரை விடுதலை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் என்னது, அப்போதான் கடவுள் வந்தார், இப்போ அம்மா வருது, என்ன ஏதுன்னு அதுக்கு பிறகு தான் அவர் விவரமே கேட்குறாரு. தாசில்தாரை கூப்பிட்டு என்ன நடந்தது கேட்கும் பொழுது, இப்படி அவர் 100 பொண்ணு அதில் எடுத்துட்டார், செலவு செஞ்சிட்டார், அதனால் நம்ம சிறையில் போட்டிருக்கோம் அப்படின்ன உடனே, சரி முதல்ல அவரை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு விடுதலை பண்ணிட்டு தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். மேலும் கடவுள் அவர் மேலே இத்தகைய அன்பு செலுத்துகிறாருன்னு நினச்சி அவருக்கு சன்மானமாக 2 கிராமத்தையே எழுதி வச்சாராம் இந்த முத்துராமலிங்க சேதுபதி நாகமுத்தையாங்கிற புலவருக்கு. ஆக கடவுள் எந்த வகையிலனாலும் காப்பாற்றுவார் நல்லாவே. நன்றி நேயர்களே.